கல்யாண நிதி என்று ஏற்பின்கட நிவாசாய ஸ்ரீநிவாசாய மங்களம் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நமது பாண்டுரங்க சுவாமி திவ்யமானது ஒரு அலங்காரம் திருப்பதி ஏழு மலையான் போல திவ்ய அலங்காரம் ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ப்ரஷிப்பு மாலைகளை தாங்கிண்டு பெரிய லக்ஷ்மிஹாரம் உடைவாள் மார்பு லக்ஷ்மி நெற்றியில பெரிய பச்சை பூர திருமன் காப்பு சாத்திண்டு சாலக்கிராம மாலைகள் விசேஷமானது ஒரு சாலக்கிராம மாலைகளை சாத்தியண்டு திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல திவ்ய அலங்காரம் தாயார் ரகுமாரி தாயார் இந்த வாரம் செந்தூரப்பட்டு கட்டிண்டு சதுர்புஜங்களோட அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயாராக பத்மா திவ்ய தரிசனம் கொடுக்குறார் திரு எந்த சேவிக்க முடியாத அற்புதம் பத்மாவதி சமேதங்க திருவேங்கிட பிரம்மாண்டமா கல்யாண கோலத்தில் நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் உற்சவர் கோவிந்தராஜ பெருமாள் இந்த வாரம் வெண்பட்டு கட்டிண்டு கருட வாகனத்துல எழுந்துள்ள போற சுவாமி வருதான் ஏழு மலையர் தரிசிக்க வேண்டிய திருவேங்கடமுடையானையும் மலை இறங்கி தரிசிக்க வேண்டிய பத்மவதி தாயாரையும் ஒரே கர்ப்ப கிரகத்தில் இந்த தென்னாங்கூர் கஷேத்திரத்தில் நம்ம சேவிக்கலாம் சொல்லுங்கோ கோவிந்தா கோவிந்தா கோ கோவிந்தா கோவிந்தா கோ പാദദർശനം പാപവിമോച